ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம Bharathi Sridhar மேமை சந்திக்க வந்திருக்கோம். மேம் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் நமக்காக கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான கொஸ்டினோட தான் நான் வந்திருக்கேன். வணக்கம் மேம்.
வணக்கம் ஸ்ரீவித்யா. நீ வருமா? நான் இது வரைக்கும் நேயர்களுக்கு சொல்கிறேன், ஸ்ரீவித்யா வர வரைக்கும், ஸ்ரீவித்யா என்கிட்ட கேட்குற வரைக்கும் அது என்ன கொஸ்டின்னே எனக்கு தெரியாது. ஸோ நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி பேசுகிறதே கிடையாது. அண்ட் ஆன் the spot அவங்க என்ன கேட்குறாங்களோ அதுதான் நான் கொடுக்குறேன். அண்ட் எவ்ரி டைம் அவங்க வரும்போது சரி அந்த கொஸ்டினே நானும் உங்களோட சேர்ந்து தான் கேட்டுக்கிறேன். சொல்லுங்கள்.
marikozhundhu ma'am, மரிக்கொழுந்தோட சிறப்புகள்லாம் என்ன
ஓகே, marikozhundhu வந்து ஒரு வாச அது அந்த marikozhundhu வந்து இலை தான். அந்த இலையே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு நறுமணம் மிக்கக்கூடிய ஒரு இலை. அது நம்ம பூஜைக்காக ஏற்று நம்ம பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு செடின்னு சொல்லலாம். இந்த marikozhundhu வந்து பார்த்திங்கன்னா அம்பாளுக்கு ரொம்ப பிடிச்சது. எல்லா வாசனை பூவுமே நம்ம தாழம்பூவிலேருந்து மருதாணி பூவிலேருந்து இது எல்லாமே வந்து ரொம்ப அம்பாளுக்கு வந்து பிடிச்ச ஒரு இது. அதனால் நீங்கள் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில இந்த marikozhundhu வந்து உங்கள் வீட்டில் அம்பாள் விக்கிரகமோ அம்பாள் படமோ இருந்தால் கண்டிப்பாக இந்த marikozhundhu வாங்கி வைங்க. அம்பாள் அந்த வாசனையை வந்து ரொம்ப அவங்க ரசிப்பாங்க. அண்ட் அதை நம்ம வச்சு சாமி கும்பிடும் பொழுது நம்ம கேட்கக்கூடிய வரம் நமக்கு கிடைக்கும்.
மேம்? இந்த marikozhundhu வந்து பெண்கள் வந்து தலையில சூட்டி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு முகத்தோற்றம் வந்து நல்லா பொலிவா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த வகையில மேம் சிறப்பு?
marikozhundhu தலையில் வச்சா முகப்பொலிவெல்லாம் வராது அப்படி சொன்னாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வேறு. அதாவது இந்த marikozhundhu வந்து ஸ்கின்க்கு ரொம்ப நல்லது. நீங்கள் marikozhundhu வந்து ஃபேஸ் பேக் நம்ம பண்ணுறோம் இல்லைங்களா? இப்போ பாசி ப அந்த பச்சை பயிறு இருக்கு இல்லையா, அந்த பச்சை பயிரை நல்லா வெயிலில் காய வச்சு மிஷினில் நம்ம அரைக்கும் பொழுது marikozhundhaயும் நல்லா அதை காய வச்சுட்டு சேர்த்து அரைக்கலாம். ஸோ நம்ம கஸ்தூரி மஞ்சள், marikozhundhu, இந்த பச்சை பயிறு இது எல்லாம் நம்ம வந்து ஸ்கின்க்கு ரொம்ப நல்லது. அண்ட் உங்களுக்கு பிம்பிள்ஸ்லாம் வருது இல்லைங்களா, இந்த பிம்பிள் ஆக்னேக்கெல்லாம் இந்த marikozhundhu நம்ம ஜென்ரலாகவே அந்த marikozhundhu வந்து நல்லா இது பண்ணிவிட்டு நீங்கள் அந்த இடத்துல போட்டிங்கன்னாலும் அதில் இருக்கக்கூடிய அந்த எசன்ஸ் வந்து புண்ணை வந்து ஆற்றும். ஸோ ஃபேஸ் பேக்குக்கு ரொம்ப ஒரு marikozhundhu ரொம்ப நல்லது. அண்ட் முடிக்கு கூட நீங்கள் போடலாம்.
marikozhundhu வந்து எந்த இறை விக்கிரகங்களுக்கு சூட்டலாம் மேம்? இப்ப நம்ம கோவிலுக்கு போறோம்னா எந்த மாதிரியான கோவில்களுக்கெல்லாம் இந்த marikozhundhu நம்ம வாங்கிட்டு போகலாம்?
ஜென்ரலாக அம்மன் ஆலயத்துக்கு வந்து இப்போ ஒரு கத்து marikozhundhu நீங்கள் வாங்கிட்டு சுவாமி நீங்கள் அம்மன் அங்காள பரமேஸ்வரியோ இல்லை கற்பகாம்பாளோ காமாட்சியோ மீனாட்சியோ எங்கேயுமே இந்த marikozhundhu வந்து சுவாமியோட ஹிருதயத்தில் வைக்கணும். அம்பாளுடைய ஹிருதயத்தில் வச்சுட்டு நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டு நம்மளுடைய பெட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த தலகாணி கடியில் அதை வை வச்சு ஒரு ஏழு நாள் அதை வச்சு நம்ம தூங்கணும் படுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் மன கிளேசம் வந்து போகும். சில சமயத்தில் ரொம்ப மன சஞ்சலமாக இருக்கும், வீட்டில் ஒரே சண்டையாக இருக்கும். நம்ம வந்து எப்படி அந்த சண்டையில் வந்து நமக்கு தூக்கம் வராது.
ரொம்ப மைண்டு டிஸ்டர்ப்டாக இருக்கும் இல்லையா? இல்லை யாருக்கா நீங்கள் இப்போது எங்கே வெளியூரில் இருக்கீங்க, உங்கள் பசங்க வெளியூரில் இருக்காங்க, நீங்கள் இங்கே இருக்கீங்க, பசங்களுக்கெலாம் உடம்பு சரியில்லை அப்படிங்கும்பொழுது நீங்கள் வந்து ஒரு அம்மன், உங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஏதாவது குட்டியாக அம்மன் கோவில்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த அம்மனுக்கு போயிட்டு இந்த Marikozhundhu கொடுத்து ஹிருதயத்தில் வைக்க சொல்லுங்கள். இப்படி கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஹிருதயத்தில் வச்சு வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்துட்டு உங்கள் வீட்டில் அந்த மெத்தைக்கு கீழேயோ இல்லை தலகாணி கடியிலையோ அந்த Marikozhundhu வச்சுட்டு படுத்துக்கணும். இது ஏழு நாள் நீங்கள் வைக்கணும். ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க, இல்லைன்னா ஃபங்கஸ் வந்துடும். ஸோ நீங்கள் அதை வச்சு இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை கொண்டு போயிட்டு நீங்கள் ஏதாவது ஒரு மரத்துக்குள்ள அந்த அது இப்படி பிச்சு பிச்சு இருக்கும் இல்லையா? ஸோ மண்ணில் வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் ஏதாவது செடி இருந்தால் அந்த மண்ணில் வந்து நீங்கள் போட்டுடலாம். கால் மிதிக்கிற இடத்துல போடக்கூடாது.
என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த மரிக்கொழுந்து நம்ம வாங்கி கொடுக்கறது சிறப்பு மேம்?
மனசு தான் மறிக்கொழுந்துங்கிறது வந்து மன மனசை வந்து வசியப்படுத்துறது, மனசை வந்து லயப்படுத்துறது. அதனால் நீங்கள் மன ரீதியாக இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் மனசை சார்ந்த இந்த இப்போ கணவன் மனைவிக்குள்ளே சண்டைன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ கணவர் வந்து நம்மக்கிட்ட ப்ரீத்தியாக இருக்கணும், ஆசையாக இருக்கணும். பசங்க சண்டை போட்டாங்க, பசங்க நம்மக்கிட்ட ஆசையாக இருக்கணும். அதுக்கு இந்த Marikozhundhu வந்து நீங்கள் சுவாமிகிட்ட வச்சு எடுக்கலாம்.
இப்போ இந்த மறிக்கொழுந்தை வந்து நம்ம பீரோல வைப்பாங்க. ஒரு சில வீட்டுல வந்து நான் பார்த்திருக்கேன், பீரோல கொண்டு போய் வைப்பாங்க.
ம் ம்
அப்படி இல்லைன்னா கல்லா பெட்டியில போடுவாங்க. அது வந்து பணம் ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கேன் மேம்.
ம்
இது என்ன மாதிரி விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம் நம்ம?
ப்ராபப்ளி அது வாசனைக்காக அவங்க கொடுத்துருக்கலாம். மறிக்கொழுந்து வந்து ஜென்ரலாகவே நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடிய ஒரு வஸ்து அது. அதுவும் அது ஃபுல்லாக பச்சை கலரில், அந்த பச்சை கூட பாருங்களேன் ஒரு மாதிரியான ஒரு பச்சையாக இருக்கும் அந்த மறிக்கொழுந்தோடைய ஒரு பச்சை. ஸோ அந்த பச்சை வந்து ப்ராஸ்பரிட்டியை கொடுக்கும், அதனால கல்லால் வைக்கலாம். பட் அது பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்கான்னு அது கிடையாது. அது தன ஆகர்ஷண மூலிகை கிடையாது. தனாகர்ஷண மூலிகைங்கிறது தனி. ஸோ இது வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்குங்கிறதுக்காக நம்ம பயன்படுத்தலாம்.
மேம், இப்போ மறிக்கொழுந்து வந்து மகாலட்சுமி அம்சம் பொருந்திய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, ஒரு மலர் அப்படின்னு சொல்றாங்க. மகாலட்சுமிக்கு மறிக்கொழுந்து சாற்றலாமா?
மகாலட்சுமிக்கு தாராளமாக மறிக்கொழுந்து சாத்தலாம். அதே மாதிரி தாமரைப்பூவும் மகாலட்சுமிக்கு ரொம்ப உகந்தது, செண்பகப்பூ ரொம்ப உகந்தது. வாசனை இருக்கக்கூடிய எந்த பூவுமே நீங்கள் எந்த பெண் தெய்வங்களுக்குமே நீங்கள் வந்து தாராளமாக சூட்டலாம். இதுதான் பண்ணணும் இதுதான் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது கிடையாது.
இப்ப நான் தஞ்சை புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில்ல வந்து ஆடி மாதம் ஆனி மாதங்கள்ல வந்து இந்த மறிக்கொழுந்து அலங்காரம் செய்யறத பார்த்திருக்கேன் மேம்.
ம்
ரொம்ப அழகா இருக்கும். மறிக்கொழுந்தாலேயே அம்பாளுக்கு வந்து அலங்காரம் செய்வாங்க.
ம்
இந்த மாதிரி அலங்காரம் செய்வதால என்ன மேம் பலன்?
அம்மன் வந்து ரொம்ப பிரீத்தி, அவளுக்கு ரொம்ப இஷ்டம் இல்லையா? ஸோ நான் கூட இப்போ இந்த சமீபத்தில் இந்த ஆனி மாதத்தில் ஒரு நாள் அம்மனுக்கு வந்து ஃபுல்லாகவே மறிக்கொழுந்தில் மாலை கட்டி வந்து போட சொன்னேன்.
நம்மளுடைய கோரிக்கைகள் என்னவோ அது வந்து நிறைவேறும். எப்படி வந்து தேங்காய் மாலை கட்டி போடுறோம், எப்படி வந்து ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை கட்டி போடுறோம், அது மாதிரி மறிக்கொழுந்து மாலை கட்டி வந்து போடலாம். இந்த ஆடி மாதம் ஆனி மாதத்தில் போடலாம்.
இந்த மறிக்கொழுந்து மாலையில நீங்க சொல்ற மாதிரி மறிக்கொழுந்துடன் வேற என்ன பூக்களை இணைத்து நம்ம போடுறது சிறப்பு மேம்?
இல்லை, நான்லாம் பண்ணால் தனியாக வெறும் மறிக்கொழுந்து மட்டும்தான் வந்து மாலை கட்டி போடுவேன். இந்த ஆனி மாதம் ஆடி மாதம் ரெண்டுமே வெறும் மறிக்கொழுந்து மட்டும்தான், அதோட எதுவுமே சேர்க்கக்கூடாது.
இப்ப நம்ம நீங்க சொல்ற மாதிரி கோவில்ல மறிக்கொழுந்து மாலை போடுறோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம வீடுகள்ல பூஜை அறையில் மறிக்கொழுந்தை வந்து எல்லா தெய்வங்களுக்கும் பயன்படுத்தலாம்.
பண்ணலாம். நீங்கள் விளக்கு பூஜை பண்ணும் பொழுது இந்த மறிக்கொழுந்தை வந்து மெயினாக, ஏன்னா பௌர்ணமி பூஜை பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பௌர்ணமி பூஜையில் அவசியம் மறிக்கொழுந்தையால் அர்ச்சனை பண்ணுங்க. இப்போ வில்வம், மறிக்கொழுந்து, விருட்சம். விருட்சம்னா சிகப்பு கலரில் இருக்கும், இந்த இட்லி பூன்னு சொல்லுவாங்க அந்த. ஸோ இந்த மறிக்கொழுந்து, வில்வம், விருட்சம் இது மூணுமே பச்சை. மறிக்கொழுந்து பச்சை, வில்வமும் பச்சை, விருட்சம் வந்து சிகப்பில் இருக்கும். ஸோ இது மூணையும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி அர்ச்சனை பண்ணால் ரொம்ப விசேஷம். அது பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்கும்.
ரொம்ப சிறப்பா இருந்தது மேம். மறிக்கொழுந்தோட அஹ், சிறப்புகள் என்ன, எப்படி நம்ம பயன்படுத்தலாம், மாலையாக எப்படி பயன்படுத்துறது, அதே மாதிரி அர்ச்சனைக்கு எப்படி பயன்படுத்தலானும் அர்ச்சனைக்கு எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னும் ரொம்ப அழகா சொன்னீங்க. நன்றி மேம்.
ஸ்ரீவித்யா, நான் இவ்வளோ நேரம் பொறுமையாக நீங்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னேன். இப்போ நான் ஒரு கேள்வி உங்களை கேட்கல இருக்கேன். எங்கேருந்து இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு வரீங்க? அண்ட் வந்து என்கிட்ட இதுக்கு முன்னாடி சொல்கிறதும் கிடையாது, என்ன கொஸ்டின்ஸ் நீங்கள் கேட்பீங்கன்னு சொல்கிறதில்ல. ஸோ நீங்கள் இதுக்கு வந்து தனியாக ஸ்டடி பண்ணுறீங்களா?
மேம் அப்படி ஒன்றும் இல்லை மேம். ஆக்சுவலா என்ன மாதிரியான கேள்விகள் கேட்டா மக்களுக்கு பிடிக்கும் அப்படின்றத யோசிப்பேன். அதே மாதிரி என்ன மாதிரி கேள்விகள் மக்கள் மனசுல எழம் எழும்புது, அதுக்கு நம்ம எப்படி ஆன்சர் கொடுக்கலாம், யார்கிட்ட கேட்டா அதை பதில் சொல்லலாம் அப்படின்னு யோசிக்கிறது.
ஓகே,
உங்கள்கிட்ட என்னன்னா எனக்கு என்ன கொஸ்டின் கேட்டாலும் அதுக்கு கரெக்டான பதில் வந்துடும். அதனால நான் முன்னாடி உங்களுக்கு அனுப்புறது இல்ல, நேர்லயே கொஸ்டின் எடுத்துன்னு வந்துடுறது. அழகா நீங்களும் அதுக்கு ஆன்சர் பண்ணிடுறீங்களா? எல்லாருமே ஃபாலோ பண்றாங்க மேம் உங்களோட வீடியோஸை.
thank you thank you.
நிறைய பேர், அதுவும் பெண்கள் வந்து நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்றாங்க. நீங்க என்ன சொல்றீங்களோ, இப்ப நம்ம ஈரோடு போயிருக்கும் போது கூட எத்தனையோ பேர் வந்து நம்மளை பார்த்தாங்க.
ஆமாம் ஆமாம்
அவங்க சொன்னாங்க இல்லையா, நான் வந்து aanmeega parikaram பார்ப்பேன், இந்த மாதிரி விஷயம் விளக்கேத்துறதுல இருந்து எல்லாமே நான் பண்றேன் மேம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
நமக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு அந்த மாதிரி சொல்லும் போது.
கண்டிப்பாக. நீங்கள் எல்லாருமே இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, இந்த சேனல் பார்க்குறவங்க, இந்த சேனல் ஷேர் பண்ணுறவங்க, கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே உங்கள் வீட்டில் ஸ்ரீவித்யாக்காக ஒரு thanks சொல்லணும். அண்ட் இந்த மறிக்கொழுந்து விஷயத்தில் ஒரு விஷயம் நான் மறந்து போயிட்டேன் சொல்கிறதுக்கு. சுவாமிக்கு வந்து நீங்கள் டெய்லி காலையில் பௌர்ணமியில் எஸ்பெஷலி நம்ம வந்து ஒரு செம்பு தண்ணி வைக்கிறோம் இல்லையா? ஸோ பௌர்ணமி தினங்களில் இந்த மறிக்கொழுந்தில் ஒரு இதை வந்து இப்போ அது நல்ல கொத்தாக இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அதில் ஒரு ஸ்ப்ரிக் அதை வந்து நீங்கள் தண்ணியில் போட்டு அந்த நாள் ஃபுல்லாக வச்சுட்டு மறுநாள் வந்து நம்ம அந்த தண்ணியில் வந்து குளித்தாலும் ரொம்ப நல்லது. இல்லை ஃபேஸ் வாஷ் பண்ணிங்கனாலும் ரொம்ப நல்லது. இது வந்து என்னுடைய பியூட்டி சீக்ரெட்லாம் கிடையாது, பட் ஜென்ரலி அது ரொம்ப குளிர்ச்சியை கொடுக்கும். ஸோ நீங்கள் ஒரு ஒரு செப்பு சொம்பு எடுத்துக்கோங்க.
அதில் இந்த மறிக்கொழுந்தை போட்டு வச்சுருங்க. பௌர்ணமி அன்னைக்கு ஃபுல் டே அது இருக்கட்டுங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் நீங்கள் அதை குளிக்க யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லை ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். அந்த எனர்ஜி வந்து நமக்கு நல்லாயிருக்கும். ஸோ இது வரைக்கும் ஸ்ரீவித்யாவுக்கும் ரொம்ப thanks. And ஆன்மீகம் பரிகாரம் சேனலுக்கும் ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் நன்றி.
Thank you ma'am. என்ன மாதிரி கேள்வி கேட்டாலும், என்ன மாதிரி கொஸ்டின் நான் எடுத்துட்டு வந்தாலும் கொஞ்சம் கூட முகம் சுளிக்காம அந்த சிரிச்ச முகத்தோட அஹ், அழகா பதில் சொல்றதுக்கு நன்றி மேம்.
Thank you.